கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் எட்டு ஆறு. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். நமக்கு ஆவிக்குரிய காரியங்களை எப்பொழுதும் சிந்திக்கும்படியான மனநிலை தேவை. இயற்கையாகவே நாம் மாம்ச சிந்தை உடையவர்களாக வாழக்கூடியவர்கள். ஆனால் தேவ ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கும் பொழுது நாம் ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது தேவனுடைய ஆவியின் பலத்தால் வாழுகிற வாழ்க்கை. ஆகையால் பரிசுத்த ஆவியானவரின் பலமும் கிருபையும் ஒத்தாசையும் இல்லாமல் நாம் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியாது. அது மாத்திரமல்ல, மாம்ச சிந்தை மரணம் என்று இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் மாம்ச சிந்தையே எப்பொழுதும் மேலோங்க பிரயாசப்படும். ஆகவே நாம் ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களாக மாம்ச சிந்தையை அழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆவிக்குரிய சிந்தை நம்மில் எப்பொழுதும் காணப்படும். இதைத்தான் ரோமர் எட்டு பதிமூன்றில் மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அதாவது நம் வாழ்க்கையில் மேலோங்கும் மாம்ச சிந்தைகளை ஆவியானவரின் பலத்தை கொண்டு அழிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில் பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று பவுல் சொல்லுகிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம் மாம்ச சிந்தையினால் நித்திய மரணத்தை சுதந்தரிக்க வேண்டியவர்கள் அல்ல, மாறாக கிறிஸ்துவின் மூலமாக நாம் நித்திய ஜீவனை பெற்று வாழ வேண்டியவர்கள். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆத்துமாவிற்கு மரணத்தை உண்டாக்கும் மாம்ச சிந்தை உடையவர்களாக நாம் காணப்படாமல் நம்முடைய ஆத்துமாவிற்கு ஜீவனையும் சமாதானத்தையும் கொடுக்கும் ஆவியின் சிந்தை உடையவர்களாக காணப்படவும், ஆவியானவரின் பலத்தால் தேவனுடைய சர்வாயுதங்களை கொண்டு போராடி நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளவும் தேவன் தாமே நமக்கு பரிசுத்த ஆவியானவரின் பலமும் கிருபையும் ஒத்தாசையும் தந்தருளுவாராக. ஆமேன். அல்லேலூயா.